விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் Bala Trucks சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் மகேந்திரா டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணி வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க டிராக்டரோட பிராண்டுன்னு பார்க்கும்போது மகேந்திராங்க. மகேந்திராவில் என்ன மாடலாம் five seven five D engine கொண்ட பூமிபுத்ரா மாடல் டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்க்கும்போது செகண்ட் ஓனருங்க. டிராக்டர் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் குட் கண்டிஷனில் இருக்குங்க. தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இன்ஜின் கியர் பாக்ஸு. நெக்ஸ்ட் உங்களுக்கு டிராக்டரில் டயர் கண்டிஷன் பார்க்கும்போது ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க. ஃபுல் பட்டன் இருக்குங்க. எம்ஆர்எஃப் ஒரிஜினல் டயரு இப்போ தான் மாட்டியிருக்காங்க. மாட்டி ஒரு ஐந்து மணி நேரம் பத்து மணி நேரம் தான் ஓட்டியிருப்பாங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு டிராக்டருடைய பேக் டயருமே பார்த்தீங்கன்னா ரீ டயருங்க. ஒரு நாற்பது டு ஐம்பது சதவீதம் இருக்குங்க. டிராக்டரில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அப்படிங்க டாப்பு பம்பரு ஊக்கு பெட்டு எல்லாமே இருக்குங்க. டிராக்டரில் உங்களுக்கு ஆப்ஷன் பார்க்கும்போது நார்மல் ஸ்டேரிங்கு நார்மல் பிரேக்குங்க. அதேமாதிரி டிராக்டரில் இப்போதைக்கு எந்த வேலையுமே இல்லைன்னு சொல்லி ஓனர் தரப்பு வந்து சொல்லியிருக்காங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா செல்ஃப் கண்டிஷனுங்க. பேட்டரியுமே வந்து புது பேட்டரின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஓன் யூஸ்க்கு தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. அஞ்சு குத்து ஒம்பது குத்து முப்பத்தாறு பிளேட் ரொட்டவேட்டர் தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரி வருங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா நல்லா மைலேஜ் கொடுக்கக்கூடிய டிராக்டருங்க. டிராக்டரில் உங்களுக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க. இருக்கிற கண்டிஷன் அப்படியே ஓனர் தரப்பு வந்து சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் பக்கத்தில் நயினார்பாளையத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் தரப்புலேருந்து கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரில் வாங்க, ரேட்டை கம்மி பண்ணி தரேன்னு சொல்லி ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் யாராவது வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போயிட்டு பார்த்து பேசி ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் உங்களை டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸாக ஏதாவது சேல்ஸ் பண்ண நினச்சின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலமாக சேல்ஸ் பண்ணுற ஹெல்ப் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் உங்கள் Bala Trucks சார்பாக நன்றி.